செய்தி. kanjipuram Thirukallimedu பகுதியில் பிரபல ரவுடி vasoolraja நாட்டு வெடிகுண்டு வீசி கொலை செய்யப்பட்ட விவகாரத்தின் CCTV காட்சி தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். விஜயன், வணக்கம். கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் செலினா. kanjipuram மாநகராட்சிக்குட்பட்ட திருக்காளிமேடு பகுதியைச் சேர்ந்த vasoolraja, இவர் மீது இருபதுக்கும் மேற்பட்ட கொலை, கொலை முயற்சி, ஆள் கடத்தல் உள்ளிட்ட வழக்குகள் நிலுவையில் உள்ள நிலையில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு சிறையிலிருந்து வெளியே வந்துள்ளார். இந்நிலையில் இன்று மதிய வேளையில் vasoolraja தனது வீட்டின் அருகாமையில் நின்று கொண்டிருந்த போது திடீரென மர்ம நபர்கள் ஐந்து பேர் கொண்ட கும்பல் கண்ணிமைக்கும் நேரத்தில் vasoolraja எதிர்பாராத நேரத்தில் அவர் மீது நாட்டு வெடிகுண்டினை வீசி கத்தி, அருவாள் போன்ற பயங்கர ஆயுதங்களால் வெட்டி அவரை கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டனர். அதனையடுத்து இந்த கொலை சம்பவம் குறித்து விஷ்ணு காஞ்சி போலீசார் அப்பகுதியினர் தகவல் அளித்ததன் பேரில் உடனடியாக போலீசார் விரைந்து வந்து வசூல் ராஜாவின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக kanjipuram அரசு தலைமை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் முதற்கட்ட விசாரணையில் CCTV காட்சிகளையும் மற்றும் மோப்ப நாய்களை வரவழைக்கப்பட்டு தடயவியல் நிபுணர்கள் வரவழைக்கப்பட்டு அங்கு சோதனை செய்தனர். இது சம்பவம் தொடர்பாக தற்போது CCTV காட்சியானது வெளியாகி மிகவும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தற்போது kanjipuram மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சண்முகம் சம்பவம் நடந்த இடத்திற்கு வந்து தற்சமயம் சோதனையில் ஈடுபட்டு வருகிறார். செலினா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி விஜயன்.